அங்க உங்க ஒருத்தர் இருக்கா நிக்கி.
யார் அவனா?
ஆமா, என்ன வந்ததுல இருந்து கலாய்ச்சிட்டே இருக்கா.
இல்ல நீ ஏன் அப்படி எல்லாம் பண்ற? உள்ள இருக்கிற நீனா வெளிய கொண்டு வராத, சோளா இருக்கும்.
சாரி, அவன் வந்து என்ன ரொம்ப நேரமா கலாய்ச்சுட்டே இருக்கான்.
தங்கி ஹாய்.
ஹாய்.
உங்களை பார்த்தாலே ஏதோ ஒரு ஞான ஒளிலாம் வர மாதிரி இருக்குது. என்ன வந்த இருந்து செட்டா சும்மா உள்ள கொலை, காலையில இருந்து ஒரே கருத்தாங்க.
ஆமா, ஏதோ ஒரு கதையெல்லாம் வேற சொல்லிட்டு இருந்தான் தெரியுமா எல்லார்கிட்டயும்.
காலையில இருந்து கதை சொன்னியா நீ?
ஆமா, ஏதோ மானு சிங்க கதையெல்லாம் ஏதோலாம் சொல்லிட்டு இருந்தான்.
ஆ தெரியுமே, என்ன தெரியுமா?
ம், என்ன கதை அது? எனக்கு கதை ரொம்ப பிடிக்கும். ஐயா கதை கேட்க போறேன், குச்சிக்கோ.
ஆமா, இவரை புடிச்சி புடிச்சியே நானு.
ஆஹே
சிங்கத்தின் நிறைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை படைத்திருக்க மாட்டார். அதே போலதான்டா ஒரு பிரச்சனை கொடுக்குறான் ஆண்டவன், அதை சமாளிக்கும் திறமையை கொடுப்பான்.
டான் டான், நீயும் நானும் வேஷ்டி தான்.
ஏ கிரீச்.
ல hi hi ஆச்சங், Very nice.
ஆ hi bye.
நீங்க வேற யாரும் நடிக்கிறவங்க வரல சொல்றேன், பண்றீங்களா?
ஓஹோ. ஆ
சரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஆர் இருக்கார் இல்லையா, ரொம்ப நாள் ஆச்சு, யாரு மாதிரி பண்றீங்களா?
ஆமா. ம். இந்த டிஆர் நம்பனாதான் பார்த்திருப்ப, மித்ரோயா பாப்ப, இந்த நாளு உனக்கு இருக்கு வாளு.
பாலா எங்கடா எனக்கு இருக்குது வாழு காத்தியா நீ?
ஆமா
ஆமா, ஏன் எட்டி பாக்குற? அக்ரேசம் என்ன நீனா காடி நீங்களும் பண்றாங்க?
ம் ம், நல்லா இருக்கு எனக்கு ஜாலி.
ஹாவி எனக்கு இருக்கு வாலே.
உனக்கு இருக்கு வாளு, இன்னைக்கு உன்னை கலாய்க்கிற நாளு.
ஆ ஐயோ ஓ டண்டனக்கா, ஆ டண்டனக்கா,
ஏ டண்டனக்கா, ஏ நடகனக்கா, ஏ நிக்கி நீனா,
ஏய், என்னடா பங்கமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? ஆ,
ஏ நிக்கி நீனா, என் கூட சேர்ந்து பாடுறியா கானா?
எதுக்கு இந்த டயலாக் வீணா? எல்லாம் உன்னை கண்டு வியந்தாரா கண்ண நீ இந்த புள்ளைக்கு அங்காவா, இருந்தாலும் அத பத்தி எனக்கு கவலை இல்லையே. ஹஸ்பண்ட் யாரும் கூட வந்திருக்காங்களா?
இல்ல, இல்ல. யாரும் வரல.
என்ன பண்றாரு?
போலீஸ் அவரு.
சரி சரி, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க, எல்லாம் எச்ச தொட்டு அழிச்சிருங்க. சும்மா சும்மா பண்ணு, எல்லாம் சிரிங்க சிரிங்க சிரிங்க.
Okay, okay.
ஏன் ஏன் மிரள்றீங்க? நீங்க தான் தைரியமான ஆளாச்சே.
நான் நான் தைரியசாலி.
பார்த்தாலே தெரியுது.
நீனா
பார்த்தாலே தெரிகிறதா?
போலீஸ் எந்த டிபார்ட்மெண்ட் மேடம்?
ஆயுதப்படை.
ஆயுத படையா?
யா.
பங்களா வச்சிருக்காரா?
எல்லாமே வச்சிருப்பாரு.
இல்ல நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. சரியா வந்துருங்க.
இவ்ளோ நேரம் லவ் you சொன்னீங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, உங்க ஹஸ்பண்ட் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரிஞ்சிச்சுல.
இனிமே பேச மாட்டானே.
இனிமேலு பேச மாட்டீங்களோ? ஏன்?
ஏன் அப்படி சொல்ற? எனக்கு டயலாக் இல்லைல்ல. இல்ல இல்ல, அவர் ரொம்ப விசாரிச்சதா சொல்லுங்க.
ஓகே, ஓகே சொல்றேன்.
மாமா நல்லா இருந்தாருன்னா அவர் வந்து வீட்டுக்கு பக்கம் வந்து போக சொல்லுங்க.
கண்டிப்பா வர சொல்றேன்.
நான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கேன்.
கண்டிப்பா வர சொல்றேன்.
அந்த டார்லிங் தான் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாய் காந்த கண்ணழகி.
டேய், என்னடா பண்ணி கீர்த்தனா வேற என்னடா பண்ணுவீங்க நீங்க?
நான் குக்கிங் பண்ணுவேன், ஆக்டிங், டான்சிங்,
பாத்தியா?
ஆஹா, அடடா,
சிங்கிங், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும்.
இங்கே வர எல்லாத்தையும் பண்ணுவா.
நீங்க ரெண்டு பேரும் தோஸ்தா?
இல்ல,
தோஸ்தி இல்லாம இங்க இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சிருக்கான் டாடி. என்ன உங்களுக்குள்ள இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்றா? ம், தனியா இருக்கும்னு உட்கார விடுறது கிடையாது.
ஏய்
ஆ கீர்த்தனா, நீங்க வந்து தோசை சுடுவேன்னு நீங்க கேள்விப்பட்டீங்களே?
ம். ஆமா.
தோசை எனக்கு ரொம்ப வயிறு ககா ககாந்து. நான் இந்த பொண்ணுகிட்ட சொன்ன தோசையும் தெரியல, ஒன்றும் தெரியல.
ம்.
ஆ கீர்த்தனா சொல்லுங்க, தோசை எப்படி சுடலாம்? இந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் தேவை.
தோசை வந்து ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து தோசை மாவை வந்து தோசை மாவில் கொஞ்சம் உப்பையும் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அந்த தோசை ஹீட் அந்த தோசை தவா ஹீட் ஆயிட்டோன்னே அதில் கொஞ்சம் தண்ணியை வந்து
தெளிச்சு வீட்டுக்கு போன அனுப்பிச்சு விட்டுறலாம்.
அதுக்கப்புறமா ஆனியன் வந்து நல்லா தே தேய்க்கணும். அதுக்கப்புறமா தோசை மாவை எடுத்து ரெண்டு கரண்டி ஊற்றிக்கணும்.
தோசைங்காவும் ரெண்டு கரண்டி போடணும்.
ஆமாம், ரெண்டு கரண்டி ஊற்றிக்கணும்.
ரெண்டு கரண்டி ஊத்துனா நல்லா கப் கேக் மாதிரி வரும். அதை கொஞ்சோண்டு வாயில போட்டுன்னு போயிடணும்.
அதுக்கப்புறமா கார்னர்ஸில் வந்து கொஞ்சம் ஆயில் போடணும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் விட்டுறணும். அதுக்கப்புறமா அதை ஃப்ளிப் பண்ணணும்.
ஆறு கப் வச்சிருக்கேன்.
அதுக்கப்புறமா அதையும் கொஞ்ச நேரம் விட்டுறணும். அதுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கணும். அவ்வளோதான்.
அப்புறம் எடுத்து குப்பையில கொட்டணும்.
லிஃப்ட்ல ஏத்தணும் போல.
இல்ல இல்ல.